Welcome to kala's curry world. இன்றைக்கி நாம் வந்து இந்த வாழைத்தண்டை வச்சு நல்ல ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். ஒரு சட்னி தான் பண்ண போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியானது, ஈஸியாகவும் பண்ணலாம், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது நாம் கட் பண்ணணும். இந்த மேலே வந்து தெரியக்கூடிய அந்த தோலெல்லாம் மாற்றிடணும். 2-3 லேயராக இருக்கும். அதை வந்து நம்ம கட் பண்ணி மாற்றி த்ரோ பண்ணிடலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி சைடு எல்லாமே கட் பண்ணிடணும். இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், ஆனாலும் பிகினர்ஸுக்காக காட்டுறேன் பாருங்கள். இதுக்குள்ளேருந்து இந்த மாதிரி ஒரு போர்ஷன் இருக்கும். இதுலேயும் மேலே ஏதாவது உங்களுக்கு அந்த மாதிரி தெரிஞ்சதுன்னா அதையும் இந்த மாதிரி எடுத்து போட்டுருங்க. பார்த்தீங்களா, இதில் நாரெல்லாம் ஒன்றும் இல்லை, அதனால் நம்ம அதை கட் பண்ண வேண்டிய தேவையில்லை. இது ரெண்டு சைடையும் கொஞ்சம் கட் பண்ணி மாற்றிட்டு, அது கொஞ்சம் கருத்து இருக்கும், அதை கட் பண்ணி மாற்றிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணிடலாம். பாருங்கள், கட் பண்ணும்போது இப்படி இப்படி நார் நாராக வரும். இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி க்ளீன் பண்ணுறாங்க. நம்ம வந்து இப்போது விரல் வச்சே நம்ம வந்து இப்படி இப்படி தொடச்சி எடுத்துட்டா போதும். விரல் வச்சு இப்படி சுற்றிட்டு அது கம்ப்ளீட் போயிடும். விரலை வச்சு இப்படி சுற்றிட்டு நீங்கள் வந்து நல்லா தொடச்சி எடுத்துருங்க. சிலருக்கு வந்து குச்சி வச்சு இந்த மாதிரி சுற்றி எடுப்பாங்க. இப்படி எடுத்தாலே அது க்ளீன் ஆகிடும். பாருங்கள், எல்லாத்தையுமே அப்படி எடுத்துடலாம். நம்ம சட்னிக்கு வந்து இவ்வளோ உள்ள ஒரு பீஸ் தான் இப்போ எடுக்கிறோம். இது வதங்கும் போது இனியும் கொஞ்சம் கம்மி ஆகிடும். பாருங்கள், இதை சுற்றி எடுக்கும்போது நம்ம விரலில் கிடைக்குது பார்த்தீங்களா, அதை வந்து த்ரோ பண்ணிடலாம். இவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டேன் பாருங்கள். இதை வந்து இனி சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வைக்கணும், இல்லைன்னா சீக்கிரமாக கருத்துடும். கொஞ்சம் நேரம் உங்களுக்கு வச்சுருக்கணும், இல்லை இன்றைக்கி வச்சு கட் பண்ணி வச்சு நாளைக்கு எடுக்கணும்னா நீங்கள் இப்போ என்ன பண்ணால் கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் உப்பும் சேர்த்து தண்ணியில் போட்டு இதை போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா அது ஒன்றும் கறக்காமல் அப்படியே இருக்கும். அடுத்த நாளைக்கெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணிடலாம். கட் பண்ணும்போது இந்த நார் மாதிரி வந்துடுனா அதை நீங்கள் வந்து கையில் எடுத்து நம்ம த்ரோ பண்ணிடலாம். ஓகே, இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி கிடைக்குதுன்னா அதை எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையுமே நான் கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஒரு குச்சி மாதிரி வச்சு இப்படி நம்ம சுற்றினாலும் இந்த மாதிரி நார் வந்துடும். அப்படியும் எடுக்கலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. பாருங்கள், இப்படி நார் கூட இப்படி நார் வரும்போது அந்த நாரை இப்படி எடுத்துடலாம்.
இதை வந்து ஜூஸ் எல்லாம் பண்ணி குடிப்பாங்க. நிறைய ரெசிபிஸ் பண்ணலாம் இந்த வாழைத்தண்டை வச்சு. நான் ஒரு தோசை பண்ணியிருந்தேனே, நேரமே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன், வாழைத்தண்டு தோசை நல்லா இருந்தது அது. இப்போ அதுக்காக நான் ஒரு கடாய் சுடு பண்ண வச்சு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். இதுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்தா நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாகட்டும். 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அதில் வந்து ஒரு மிளகு கிடக்குது, அதை நான் மாற்றிடுறேன். கொஞ்சம் சோர்ந்து கிடைக்கட்டும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, இந்த அளவுக்கு போதும். ஒன்றுமே ஜாஸ்தி ஆகிட வேண்டாம். அதையும் போட்டு நான் ஒரு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 7 எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துட்றேன். சின்ன வெங்காயம் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து காஞ்ச மிளகா ஒரு 5 காஞ்ச மிளகா சேர்க்குறேன். இது வந்து காரம் உள்ள காஞ்ச மிளகா. புளி இத்தனோண்டு சேர்க்குறேன், ஏன்னா நம்ம தக்காளி சேர்ப்போம் இதில், அதனால் புளி கொஞ்சமாக சேர்த்தா போதும். இதெல்லாம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. ரொம்ப செவக்க வதக்கணும்னு கிடையாது. அது கூட வந்து நம்ம தக்காளி சேர்த்துடலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி தான் நான் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டேன். அதையும் சேர்த்து வதக்கிடலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அந்த வாழைத்தண்டை நான் வந்து ட்ரெயின் பண்ணி வச்சுருந்தேன், தண்ணியெல்லாம் மாற்றி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டேன். இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். உப்பு வந்து கொஞ்சம் கம்மி, நல்ல பார்த்து சேர்த்துக்கோங்க, நிறைய சேர்க்க வேண்டாம். ஏன்னா இது வந்து வதக்கும் போது கொஞ்சம் குறவாகிடும் இந்த வாழைத்தண்டு கீரை எல்லாமே. அப்போ வந்து நம்ம சேர்க்கக்கூடிய சால்ட்டு வந்து ஜாஸ்தி ஆகிடும். அதனால் நீங்கள் சால்ட்டு வந்து இதில் எல்லாம் சேர்க்கும்போது கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க.
ஆனால் நம்ம இதெல்லாம் சேர்த்துட்டோம், மிக்ஸ் பண்ணிட்டோம். இனி வந்து வாழைத்தண்டு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் வேகணும். தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம். நம்ம வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சு வேக வைக்கணும். ஒரு 5 நிமிஷம் வெந்தால் நல்லா வெந்துடும். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்து கிளறி விட்டுக்கோங்க. ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், திறந்து பார்த்துடலாம், கிளறி விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும். ஒரு 4-5 நிமிஷம் ஆகுது வேகிறதுக்கு. சீக்கிரமாக வெந்துடும். ஏன்னா நம்ம ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கோம், அதனால் சீக்கிரமாக வெந்துடும். மூடி வச்சிடலாம், வேகட்டும். இப்போ பாருங்கள், நம்ம வாழைத்தண்டு நல்லா வெந்துடுச்சு. நம்ம தண்ணியெல்லாம் சேர்க்கவே இல்லை. அதில் உள்ள தண்ணியெல்லாம் வற்றி கரெக்டாக இருக்குது. கையில் எடுத்து பார்த்தாலே தெரியும் நல்லா வெந்துடுச்சு. இதில் வந்து நான் துருவின தேங்காய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். அது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்தா போதும். ஆனால் தேங்காய் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சம் தானே சேர்க்குறோம் நாம். அதையும் சேர்த்து அந்த தேங்காவோட பச்சை வாசம் போகணும், அவ்வளோதான். ஒரு நிமிஷம் கிளறி விட்டால் போதும். தேங்காவை சேர்த்து அந்த சூட்லேயே அது ரெடி ஆகிடும். அதையும் சேர்த்து நல்லா சூடு பண்ணிட்டோம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நாம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்செடுக்கணும். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நான் மிக்சி ஜாரில் சேர்க்குறேன். பாருங்கள், அரைச்சி எடுத்துட்டேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். சால்ட்டெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்குது நம்ம வாழைத்தண்டு சட்னி. இதுக்கு வந்து தாளித்து சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் கறிவேப்பிலை, காஞ்ச மிளகாய். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த சூட்லேயே எல்லாம் ரெடி ஆகிடும். இப்போ இதை வந்து நம்ம சட்னியில் சேர்த்துடலாம்.
பாருங்கள், நம்ம அருமையான வாழைத்தண்டு சட்னி சூப்பராக கிடச்சிருக்கு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். காரம் எல்லாம் இந்த நம்ம சேர்த்த மிளகுக்கு மிளகாய் வத்தல் சேர்த்தோமே, அதுக்கு வந்து காரம் கரெக்டாக நார்மலான காரம் தான். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. இது வந்து நிறைய டைப்பில் பண்ணலாம். இந்த வாழைத்தண்டு சட்னி வந்து நான் வந்து ஈஸியான மெத்தடில் தான் இப்படி பண்ணியிருக்கிறேன். நம்ம வந்து தோசை, இட்லி, அதே மாதிரி சாதம் எல்லாத்துக்கூடையுமே சாப்பிட ரொம்ப நல்ல ஒரு காம்பினேஷன் இந்த சட்னி. நிறைய வெரைட்டி சட்னி பண்ணலாம். அதுக்கு அதோட வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அது கூட நாம் இப்போ வாழைத்தண்டு சட்னியும் பண்ணியிருக்கிறோம். Okay, thank you.